நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. இந்த பாக்கெட்டில் இருக்கிற ரோஸ் மில்க்கு பாதாமும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த பாதாமும் அப்படி ஒரு மனம் வாசனை. இது கூடவே வந்து ரோஸ் மில்க்கும் செய்யலாங்க நாமளே வீட்லேயே. நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க, கூட ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வச்சுட்டு ஒரு ஸ்டீல் பாத்திரம் வச்சுட்டு பால் இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். நம்ம ஜூஸ் போடுறதுக்கு நல்லா பால் காயணும். சர்க்கரை, ஏலக்காய் ஒரு 5, இது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இப்படி தொழி விட்டுனே இருங்க. இப்போது 250 கிராம் சர்க்கரை எடுத்துக்கிறோம். இதை நம்ம பாலில் கொட்டிடலாம். இப்போ சர்க்கரையை கொட்டிட்டோம். இப்போது ஏலக்காய் தூளும் சர்க்கரையும் தூள் பண்ணி வச்சுக்கிறோம். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டி போட்டு இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். இதை நம்ம நல்லா கொதிச்ச உடனே இந்த ஏலக்காய் மேலே பச்சை கலரில் தெரிது பாருங்கள். இந்த பாலை நம்ம வெடிகட்டிட்டோம்னா அந்த தொக்கெல்லாம் வெளியே நம்ம எடுத்துடலாம். பாக்கெட் பண்ணுறதுக்கு அந்த பச்சை கலர் ஏலக்காய் வாசனை ஒன்று தான் இருக்கும். நம்ம அந்த ரோஸ் மில்க்கு பாதாம் போடுறதில்ல. நல்லா அந்த ஏலக்காய் போட்டு எல்லாம் போட்டதும் தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். அப்படியே கொதிக்கும் போதே வாசனை பாருங்கள், நல்லா மணமாக இருக்குதுங்க. வாசனை கம கம கமன்னு வருது. இப்போ நாம் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆற வச்சுட்டு வெடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம
பால் நல்லா காய வச்சு ஆற வச்சு வடிகட்டிட்டுங்க. இப்போது பாதாம் லிக்விடுங்க, அதை ஊற்றி நல்லா கலக்கிடலாங்க. இப்படி கலக்கிட்டு பாக்கெட் பண்ணி நாங்கள் விற்பனை பண்ணுறோம். இது போல் கலக்கி வச்சுட்டு பாக்கெட் பண்ணுவோங்க. பாருங்கள், பாதாம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஈஸியான வேலை பாருங்கள் நமக்கு.
ரோஸ் மில்க்குங்க, இதே லிக்விட் ஊற்றி கலக்கலாம்.
ரோஸ் மில்க்கு ரெடிங்க. பாதாமும் ரோஸ் மில்க்கும் ரெடிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.